Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் புதிய காற்றாலை திட்டங்களை இடைநிறுத்த அரசு தீர்மானம். மக்களிடம் யோசனைகளை கோரும் மாவட்ட செயலகம். செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி போராட்டம். மெதடிஸ்த திருச்சபையினரால் முன்னெடுப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் போராட்டம். ஆர்ப்பாட்ட களத்தில் நின்ற தேசிய மக்கள் சக்தி மற்றும் முன்னணி உறுப்பினர்கள். கொழும்பில் போதைக்கு அடிமையாகும் பாடசாலை மாணவர்கள் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பாதிப்பு. சட்டவிரோத சொத்து விவகாரம். வவுனியாவிலும் விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. ஜமேக்காவை தாக்கும் மெலிசா புயல். மக்களை வெளியேற்ற நடவடிக்கை முன்னெடுப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். மன்னார் தீவில் தற்பொழுது அமைக்கப்படுவதை தவிர புதிய காற்றாலை திட்டங்களை முன்னெடுக்காதிருப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை தயாரிக்கும் பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கான கோரிக்கை கடிதத்தை ஆவணமாக சமர்ப்பிக்குமாறு மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு ஸ்ரீலங்கா எரிசக்தி அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிவிப்புக்கு அமைய மன்னார் மாவட்டத்தில் இயங்கும் பொது அமைப்புகள், சர்வமத அமைப்பு மற்றும் மன்னார் பிரஜைகள் குழுவிடம் மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். மன்னார் பிரஜைகள் குழுவிடம் மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். அதற்கிணங்க பொது அமைப்புகளிடமிருந்து கடிதம் கிடைத்துள்ளதாகவும் சர்வமத அமைப்புகள் மனுக்களை வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் மன்னார் பிரஜைகள் குழு இந்த தீர்மானத்திற்கு இதுவரை இணக்கம் தெரிவிக்கவில்லை எனவும் மாவட்ட அரசாங்க அதிபர் கூறினார். கோரிக்கை கடிதம் கிடைத்ததன் பின்னரே எரிசக்தி அமைச்சு கோரியுள்ள ஆவணத்தை தயார் செய்து அனுப்ப முடியும் எனவும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் செம்மணி வளைவுக்கருகில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது செம்மணி என்பது இனப்படுகொலை நடத்தப்பட்டதின் சாட்சியமாக காணப்படுவதால் சர்வதேச நீதி அவசியம் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை மெதடிஸ்த திருச்சபை மற்றும் நீதிக்கும் சமாதானத்திற்குமான பணிக்குழு ஆகியவை இணைந்து முன்னெடுத்த போராட்டத்தில் மத தலைவர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் கலந்து கொண்டு செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது நாட்டில் இருக்கும் இனங்களுக்கிடையிலான பிரச்சினை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்றைய அரசு தீர்வை தரும் என நம்புவது சாத்தியமற்ற ஒன்று எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இப்பொழுது மழைக்காலம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன.
மழை தொடங்கிய பிற்பாடுதான் Sri Lanka அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிறது. இனி மழைக்காலம் முடிவடைந்ததுதான் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என்று அறிகின்றோம். ஆனால் அந்த மனித புதைகுழிகளுக்கு மழை நீர் உள்ளே செல்லாத வகையிலே எந்தவித ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்படவில்லை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலே செய்யப்பட்டது போல் மேலிருந்து வருகின்ற வானத்திலிருந்து வருகின்ற மழைநீர் உள்ளே செல்லாமல் கூடாரமும் சுற்றி வரக்கூடிய மண் நீரானது உள்ளே வராமல் அணை கட்டு கட்டப்பட்டு பாதுகாப்பான ஒரு ஏற்பாடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலே செய்யப்பட்டிருந்தது. அப்படியான ஏற்பாடுகள் இங்கே நடைபெறவில்லை என்பது மன வருத்தத்துக்குரியது. ஆக இந்த பணி நீதியான விதத்திலே நடைபெற வேண்டும் என்ற வகையிலே காலங்காலமாக நாங்கள் தமிழர்கள் Sri Lanka அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை எடுத்து சொல்லி வந்திருக்கிறோம். சர்வதேச நீதியை கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே சர்வதேசம் இதற்குரிய அழுத்தத்தை Sri Lanka அரசுக்கு கொடுத்து இந்த பணிகளை நீதியான விதத்திலே முன்னெடுக்க உதவ வேண்டும் என்று நாங்கள் அனைவர் சார்பிலும் கேட்டு நிற்கின்றோம்.
ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்ட களத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ராஜீவன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் ஊழியர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி சாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரியே இந்த போராட்டம் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர் வெற்றிடங்கள் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து காணப்படுகின்ற போதிலும் நூற்று பதினேழு வெற்றிடங்களே நிர்வாகத்தினால் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழக சுற்று நிரூபத்திற்கு முரணாக தனியார் நிறுவனங்கள் ஊடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தின் ஊடாக நியமனம் செய்யப்படுவது தவறு எனவும் சுட்டிக்காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கும் பல்கலைக்கழக பேரவைக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டும் அவை புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். உடனடியாக வெற்றிடங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். போராட்டத்தின் ஆரம்பத்தில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன் ஊழியர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அத்துடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சே கஜேந்திரன் ஆகியோரும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
அக்குரேச பகுதியில் உள்ள பாடசாலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மேற்கு மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகியுள்ளார்கள் என சிறைச்சாலை ஆணையர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். தெற்கு மாகாணம் இன்னும் பெரிய நிலைக்கு தள்ளப்படும் என்று உறுதியாக நம்புவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தெற்கு பகுதி பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடத்தில் உள்ளது எனவும் இலங்கையில் சிறையில் உள்ளவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் எனவும் சிறைச்சாலை ஆணையர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். சிவில் உடையில் ஏராளமான அதிகாரிகளை நியமித்துள்ளதாகவும் பாடசாலை மாணவர்களும் கண்காணிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் வரி வருமானம் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டு முடிவில் முந்தைய ஆண்டினை விட முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து வீதமாக அதிகரித்துள்ளது. சுங்கத்துறை மூலம் இறக்குமதிக்கான மதிப்பு கூட்டு வரி மற்றும் உள்நாட்டு உற்பத்தி வரி மூலம் வரலாறு காணாத வரி வசூலே இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் என நிதியமைச்சு அறிவித்துள்ளது.
இலங்கையில் செப்டம்பர் இறுதிக்குள் வரி வருமானம் முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து வீதம் அதிகரித்து மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று பில்லியனாக உயர்ந்துள்ளது. முதன்மை உபரி ஆயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து பில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. அரசாங்கத்தின் வருமானம் முப்பத்தி ஒன்று தசம் பூஜ்ஜிய வீதம் அதிகரித்து மூவாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாவாக உயர்ந்ததால் பாதீட்டு பற்றாக்குறை பெயரளவில் ஐம்பத்தி நான்கு தசம் ஐந்து வீதம் குறைந்து நானூற்று நாற்பத்தி ஒரு தசம் நான்கு பில்லியன் ரூபாவாக சுருங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் ஒன்பது மாதங்களில் இறக்குமதி வெட் நாற்பத்தி ரெண்டு வீதம் அதிகரித்து அறுநூற்று ஐந்து பில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. உள்நாட்டு உற்பத்தி வரி தொன்னூற்று நான்கு வீதம் அதிகரித்து ஐநூற்று ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது.
சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் வவுனியாவிலும் போலீசாரினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய போலீசாரின் விசேட பிரிவு ஒன்று அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பலருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வவுனியாவிலும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் விற்பனை மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்களை பெற்றமை, மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் போலீசார் சிலரிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வவுனியாவில் அதிகரித்து வரும் மீட்டர் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை தமக்கோ அல்லது போலீசாருக்கோ வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறையில் இந்திய அரசால் நிர்மாணிக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் பேருந்து தரிப்பு நிலையம் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியாவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாணம் பொத்துவில் பிரதேசத்தில் உள்ள கோமாரி கழுகுள்ள பிரதேசத்தில் இந்திய அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்பட்ட சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் பேருந்து தரிப்பு நிலையத்தை இன்றைய தினம் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைத்து மக்களிடம் கையளித்துள்ளார். கோமாரி மக்கள் தமது குடிநீர் வசதிகளை செய்து தருமாறு இந்திய அரசிடம் கோரியதற்கமைய குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மோந்தா புயல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஒடிசா மாநிலத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மூவாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வங்கக்கடலில் தீவிர புயலாக மாறியுள்ள மோந்தா புயல் இன்று வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகின்றது. இந்த புயலானது இன்று மாலை அல்லது இரவு ஆந்திரத்தின் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தெற்கு ஒடிசாவில் சுமார் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி எட்டு பேரை வெளியேற்ற அரசு திட்டமிட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உலகில் இதுவரை வீசிய புயல்கள் மற்றும் சூறாவளிகளில் மிக வலிமையான புயலாக மெலிசா புயல் கரிபியன் பிராந்திய நாடான ஜமைக்காவை தாக்கி வருகிறது.
ஜமைக்காவின் உள்ளூர் நேரப்படி காலை இந்த புயல் கரை கடக்க ஆரம்பித்தது. மெலிசா புயல் மணிக்கு நூற்று எழுபத்தி ஐந்து மைல் வேகத்திற்கு அதிகமாக வீசக்கூடிய ஐந்து நிலைக்கு வலுவடைந்து நகர்ந்தமையே இந்த புயல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பேரழிவுகள் குறித்த அச்சத்தை அதிகரித்துள்ளது. ஜமைக்கா தீவு கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக கடும் புயல் தாக்கத்தை நேரடியாக எதிர்கொள்ளாத நிலையில் தற்போது அதனை மிக வலுவான புயல் தாக்கி வருகின்றது. உள்ளூர் நேரப்படி காலை இந்த புயல் கரை கடக்க ஆரம்பிக்க முன்னரே பாதிக்கப்படக்கூடிய கடலோர பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற்றப்படும் நடவடிக்கை ஆரம்பித்தது. மெலிசா புயல் ஏற்கனவே ஹெய்ட்டி, ஜமைக்காவில் மற்றும் டொமினிக்கன் குடியரசில் மொத்தமாக நால்வரை பலியெடுத்துள்ளது.
பிரித்தானியாவில் இனிமேல் புகலிட கோரிக்கையாளர்கள் மற்றும் நாட்டுக்குள் நுழைகின்ற சட்டவிரோத குடியேறிகளை கட்டண விடுதிகளில் தங்க வைப்பதற்கு பதிலாக அவர்களை இராணுவ முகாம்களில் தங்க வைப்பதற்கான திட்டங்களை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது.
புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதற்கு இதுவரை விடுதிகள் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அதனால் அரசாங்கத்திற்கு பில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் செலவீனம் ஏற்பட்ட நிலையில் இந்த புதிய நகர்வு எடுக்கப்படுகின்றது. இவ்வாறான செலவீன காரணங்களை விட தங்கு விடுதிகளில் உள்ள குடியேறிகளில் சிலர் புரியும் குற்றச் செயல்களால் இந்த விடுதிகள் அதி தீவிர வலதுசாரிகளின் எதிர்ப்பு போராட்டங்களுக்கு மையப்புள்ளியாக மாறியுள்ளதால் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது.
இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஸ்கொட்லாந்து மற்றும் தென்னிங்கிலாந்து ஆகிய இடங்களில் உள்ள இராணுவ முகாம்களில் புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதற்கான வழிவகைகளை துரிதப்படுத்துமாறு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உள்துறை அமைச்சகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகின்றது. இந்த புதிய திட்டங்களின் கீழ் அடுத்த மாத இறுதிக்குள் சில இராணுவ பயிற்சி முகாம்களில் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்படலாம் என தெரிகின்றது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் புதிய காற்றாலை திட்டங்களை இடைநிறுத்த அரசு தீர்மானம். மக்களிடம் யோசனைகளை கோரும் மாவட்ட செயலகம். செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி போராட்டம். மெதடிஸ்த திருச்சபையினரால் முன்னெடுப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் போராட்டம். ஆர்ப்பாட்ட களத்தில் நின்ற தேசிய மக்கள் சக்தி மற்றும் முன்னணி உறுப்பினர்கள். கொழும்பில் போதைக்கு அடிமையாகும் பாடசாலை மாணவர்கள் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பாதிப்பு. சட்டவிரோத சொத்து விவகாரம். வவுனியாவிலும் விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. ஜமேக்காவை தாக்கும் மெலிசா புயல். மக்களை வெளியேற்ற நடவடிக்கை முன்னெடுப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.